அகர முதலெழுத்தாகி உலகமாகி அனகனிட மகனாகி அனைத்தும் தானாய் நிகழறிய நிற்கழகலிங்கமாகி நித்தியனாய் தித்திக்கும் சோதியாகி அகடதட சக்கரத்துள் மந்திரமுமாகி யானை முகவாரணனாய் அகிலம் மீதில் பகரறிய முதற்பூசை ஏற்ற நாதன் பாடலுக்கு துணை புரிவாய் பாதம் போற்றி. மங்கையுமை தனை அழைத்து அருகிருத்தி வழுதியிட விழிமறைப்பா என்று கூற நங்கையவள் உலகமதில் நடந்து சென்று நாடியே மாங்கனியாய் மரத்தின் மீது தொங்குகின்ற காட்சிதனைக் கண்டு மன்னன் தோகையவள் மனைவிதனை அழைத்துக் காட்டி தங்கமென ஆய்ந்து கொண்டு பானை தன்னில் தானிட்டு அடைத்து வைத்தார் சரிதம் கேளீ. மாறனவன் மூன்று நாள் சென்று பார்க்க மாங்கனியும் புத்திரியாயிருக்கக் கண்டு கூரறிய சோதிடரை அழைத்து மன்னன் கூறுடி வீறு குழந்தை சரிதமென்ன நீரனவே மாமதுரை அளித்து மண்ணில் நிட்டூரம் அதிகரிக்கும் என்று கூற வேறனவே பேழைதனில் இட்டு மெல்ல வேகமுயர் காவேரியின் மீதில் விட்டார். மிக உயர்ந்த மாநாகன் குளிக்கும் வேளை மின்னனையே உனைக் கண்டு திறந்து பார்க்க அகமகிழ்ந்து குழந்தை என்று அரவணைத்து அன்பான கண்ணகியாள் என்று நாமம் இகமதிலே இட்டு வளர்த்திட்டார் உன்னை இப்படியே நீ வளர்ந்து வயதுமாகி நிகரறிய கோவலர்க்கு மணம் முடித்து நீ மகிழ்வாயிருந்திட்டாய் நிதமும் தானே. மீகாமன் என்னும் ஒரு வீரன் முன்னே மேதினியில் உன்புகளை நாட்ட எண்ணி நாகமணி எடுக்கவென்று நயந்து சென்று நங்கையரே உன் சிலம்பு செய்து வைத்து வாகான வளையலிட்டு மகிழக் கண்டு வஞ்சியரே வதுவை கொண்டு வைத்தார் அன்று. ஏகாந்த நிலை கொள்ள அமர்ந்த தாயே எங்களூர் தான் செழிக்க இருந்திட்டாயே.
முறுவலுரு கோவலனும் நதிக்கரையில் முகமலர்ந்து மாதவியைக் கண்டு மையல் இறுகி மனம் அவளிடத்தில் இன்பமாகி அணைபிரியாத அன்பு கொண்டு இதயமொன்றி உருபொருளும் உள்ளதெல்லாம் இழந்து விட்டு உத்தமியாம் கண்ணகியின் நினைவு கொண்டு இறுதியெனக் காட்சிலம்பை வாங்கிச் சட்டி இளங்கொடியால் தன்னை கூட்டி நடந்திட்டாரே. மூளை மதிகட்டு விட கோவலந்தான் மொய்குழலால் கண்ணகியை இடையர் வீட்டில் நாளை வரும் முன்னாலே வருவேன் என்று நங்கையரே விட்டகன்று வீதிதோறும் வேளை இது வேளையெனச் சிலம்பு தன்னை விற்றிடவே விலை கூறிச் செல்லும் போது சூழவரும் விதிவசத்தால் தட்டான் கண்டு சூதாக கூட்டி நடந்திட்டான் தானே. மெல்லனவே தட்டானும் செட்டி தன்னை வீதிதனில் கூட்டி வந்து மன்னன் முன்னே சொல்லியே முன்னாளில் சிலம்பு தன்னை சோரமிட்ட கள்ளனிவன் என்று சொல்ல கொல்லனவே சொன்னானே பாண்டியன் தான் கொன்றுவிடத் தூதுவரும் கொலைக்களத்தில் கல்லிலே கோவலனும் மாண்ட செய்தி கனவிலே நீ அறிந்து எழுந்திட்டாயே. மேதினியில் வீதி வழி நீ நடந்து மெல்லியரே பாண்டியனின் சபையில் நின்று நீதியுள்ள நெடுஞ்செழியன் நீயோ என்று நிட்டூர மன்னவனும் நீதானன்று வாதாடி வழக்குரைத்துச் சிலம்பை காட்டி வளர்மதுரை தனை எரித்து முலையைக் கொய்து சூதான மன்னவனின் கதவுடைத்து துரந்தரியே மாமதுரை எரித்திட்டாயே. மைதடவும் விழி சிவக்கானலை மூட்டி மாறாட்டத் தட்டானின் உயிர் குடித்து தையலரே இடைச்சேரி தன்னில் வந்து தயிர் தடவி மனம் குளிர்ந்து வாய் திறந்து வைகாசி திங்களிலே வருவேன் என்று வளர்கடலில் தீர்த்தமாடி வழி நடந்து பையரவு பரமனிடப் பாகம் சேர்ந்த பத்தினியே உத்தமியே அருள் செய்வாயே. மொழியறிந்து இளங்கோவடிகள் தானும் மொய்குழலே உன் கதையை சுவடியாக்க வழியறிந்து செங்குட்டவன் சிலையாயுன்னை வடித்தொரு நாள் கஜபா.